ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த சாம் த ஸ்டாம் சேனலில் சினிமாவை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸையும் பேக் ஸ்டோரிஸையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் superstar rajinikanth தன்னோட கல்யாண டைமில் தனக்கு போட்ட ஒரு மாலையை கோவப்பட்டு தூக்கி வீசியிருக்காரு. அவர் எதனால் அப்படி நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிறத பற்றின பேக் ஸ்டோரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, நீங்கள் சினிமா ஃபேனாக இருக்கீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். rajinikanth Latha அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்க நடிகர் ஒய்ஜி மகேந்திரனோட உறவினர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். முத முதல்ல ரஜினிகாந்தை பேட்டி எடுக்கிறதுக்காக லதா போனப்போ தான் ரெண்டு பேருக்கும் அறிமுகம் ஏற்பட்டு நான் பிற்காலத்தில் அது காதலாக மாறி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட கல்யாணம் திருப்பதியில் தான் நடந்துச்சு. rajinikanth தன்னோட எழுபத்தி நாலு வயசுலையுமே இப்போ இருக்கிற நடிகர்களுக்கு ஈக்குவலாகவும் போட்டியாகவும் சுறுசுறுப்பாக நடிச்சிட்டு வரதை நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். இந்த வயசுலேயே எப்படின்னா இவரோட இளமை காலத்தை பற்றி நம்ம சொல்லவா வேணும். இவர் தன்னோட இளமை காலத்தில் ரொம்பவே ஓப்பனாகவும் போல்டாகவும் இருந்தவர் தான். தன்னோட கல்யாணத்துக்கு வந்தா உதைப்பேன் அப்படின்னு பத்திரிகையாளர்கிட்ட போல்டா சொன்னவர் தான் ரஜினி அவர்கள். இந்த நிலையில தான் ஒரு மூத்த பத்திரிகையாளரான கண்ணதாசன் ரஜினியோட கல்யாணத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னதான் ரஜினி முன்கூட்டியே பத்திரிகையாளர் யாருமே என்னோட கல்யாணத்துக்கு வர வேண்டாம்னு சொல்லியிருந்தாலுமே கூட தன்னோட ஆஃபீஸில் இருக்கிற சீனியர் சொன்னதுக்காக ஒரு சிலர் மட்டும் கிளம்பி திருப்பதிக்கு போயிருக்காங்க. இவங்க போனது ரஜினிக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்குது. கல்யாணம் முடிந்து லதாவை அழைச்சிட்டு வந்திருக்காரு. அப்போ அவங்க கூட ஏழு பேர் இருந்திருக்காங்க. அப்போ ரஜினி சத்தமாவே யாருமே ஃபோட்டோ எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டே தான் வந்திருக்காரு. ஆனால் அந்த டைமில் ரஜினியோட ரசிகர் மன்ற தலைவர் ஒருத்தர் பிரைவேட்டாக ஒரு ஃபோட்டோகிராஃபரை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ரஜினி பக்கத்தில் வந்ததுமே ஒரு ஆள் உயர மாலையை ரஜினிக்கே போட்டிருக்காரு. அதை அங்கே இருக்கிற ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுத்திருக்காரு. ஆனால் அந்த ஃபோட்டோ எடுத்தவர் பத்திரிகையாளர் அப்படின்னு தப்பாக நினச்ச ரஜினி, ஏய் ராஸ்கல், இப்போ எதுக்கு ஃபோட்டோ எடுத்த, தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அந்த மாலையவே தூக்கி வீசியிருக்காரு. இதை பார்த்து அங்கிருந்த கூட்டமே சதறி ஓடி இருக்கு. ஒரு பெரிய சலசலப்பே அங்கே நடந்து முடிஞ்சதா அந்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்காரு. ரஜினியோட இந்த கோவத்தை பற்றியும் செயலை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலில் வர்ற சினிமாவை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.